உண்மையான நட்பு என்பது ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானதாகும். நமது குடும்பத்தாரிடம் பகிர முடியாத பல விஷயங்களை நண்பர்களிடம் பகிர்வது வழக்கம். இருப்பினும் எல்லா நண்பர்களும் நமக்கு உண்மையாக இருப்பதில்லை. சில போலி நண்பர்கள் சூழ்ச்சியாகவும் சுயநலமாகவும் செயல்பட்டு உங்களுக்கு வேதனை தரலாம். அத்தகைய மோசமான நண்பர்களை அறிந்து கொள்வது எப்படி? 1. நம்பகத்தன்மை இல்லாமை. உங்களுடன் போலியாக இருக்கும் நண்பர் நம்பகத்தன்மை இல்லாமையை அவ்வப்போது வெளிப்படுத்துவார். அதாவது அவர்கள் கொடுக்கும் வாக்குறுதியை அவ்வப்போது மீறலாம். நம்பிக்கை துரோகம் செய்யலாம் அல்லது உங்களை பற்றிய வதந்திகளை பரப்பலாம். இத்தகைய குணம் கொண்டவரிடம் ஒருபோதும் நட்புடன் இருக்காதீர்கள். 2. தேவைக்கு பழகுவது. சில நண்பர்கள் அவர்களின் தேவைக்காக மட்டுமே உங்களுடன் பழகுவார். ஒருவேளை அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமென்றாலும் உங்களால் அவர்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பதை சிந்தித்தே செய்வார்கள். அவர்களுக்கு தேவை என்றால் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் உங்களுக்கு ஏதேனும் உதவி தேவை என்றால் காணாமல் போய்விடுவார்கள். 3. சுயநலம். போலி நண்பர்கள் பெரும்பாலும் சுயநலம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் தங்களையே உயர்த்தி பேசும் இத்தகைய நபர்கள் உங்களது பேச்சை ஒருபோதும் கேட்க மாட்டார்கள். உங்களது வாழ்க்கை அல்லது உங்களது உணர்வுகளுக்கு உண்மையான ஆர்வத்தை காட்ட மாட்டார்கள். ஏதோ பழக வேண்டும் என்பதற்காக பழகிக் கொண்டிருப்பார்கள். 4. பொறாமை. நீங்கள் ஏதேனும் சாதித்துவிட்டால் அதை கொண்டாடுவதற்கு பதிலாக உங்கள் மீது பொறாமைப்படுபவர்கள் போலி நண்பர்கள். அவர்கள் உங்களுக்கு எதிராக போட்டி போடலாம். உங்களது சாதனைகளை பாராட்டாமல் குறைத்து மதிப்பிடலாம். எல்லா தருணங்களிலும் உங்களை மட்டம் தட்டி பேசி உங்களது தன்னம்பிக்கையை உடைக்கலாம். உங்களது வெற்றியை நினைத்து மகிழ்ச்சி அடைவதற்கு பதிலாக அதை நினைத்து பொறாமைப்பட்டு கோபம் கொள்ளலாம். 5. துரோகம். போலி நண்பர்கள் உங்களை அடிக்கடி ஏமாற்றுவார்கள். முதுகுக்கு பின்னால் உங்களைப் பற்றி தவறாக பேசுவார்கள். உங்களது ரகசியங்களை மற்றவர் முன்னால் வெளிப்படுத்துவார்கள். தங்களின் ஆதாயத்திற்காக உங்களை காயப்படுத்துவார்கள். இத்தகைய நபர்களின் சவகாசத்தை உடனடியாக நிறுத்திக் கொள்ளுங்கள். 6. கட்டுப்படுத்தும் நடத்தை. போலி நண்பர்கள் பெரும்பாலான சூழ்நிலைகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். அவர்களுக்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்ற போலியாக நடித்து பொய் பேசுவது, புகழ்வது, உங்களுக்கு பிடிக்காதவர்களைப் பற்றி அவதூறு பேசி உனக்கு நான் மட்டுமே நல்ல நண்பன் என்று உங்களை நம்ப வைப்பார்கள். அவர்கள் நினைத்த காரியத்தை சாதிக்க உங்களை அவர் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்கள். இந்த 6 அறிகுறி இருக்கும் நண்பர்களிடம் ஒருபோதும் பழகாதீர்கள். எந்த ஒரு மனிதரையும் கண்ணை மூடிக்கொண்டு நம்பாமல் அவர்களின் நட்பு உண்மையானதா அல்லது போலியா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அதை சுலபமாக கண்டுபிடிக்க எளிய வழி, அவர்களுடனான உரையாடலின் போது அதிகமாக கேளுங்கள், குறைவாக பேசுங்கள். உங்களது நண்பர்கள் போலியானவர்கள் என்று தெரிந்தால் உங்களது நட்பை துண்டித்து விடுங்கள். ஏனெனில் போலியான நட்பு நமது தன்னம்பிக்கையையும் மன உறுதியையும் எளிதில் உடைத்துவிடும்.
இத்தகைய போலி நண்பனை பற்றி சாணக்கியர் அவர் நீதியில் என்ன கூறுகிறார் என்றால், நல்ல நண்பர்கள் இருந்தால் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சிக்கல்களையும் சமாளிக்கலாம். கடினமான காலங்களில் துணை நிற்பவனே உண்மையான நண்பன். மறுபுறம் ஒரு போலி நண்பன் உங்களை அவன் தேவைக்காக பயன்படுத்திக் கொண்டு உங்கள் முதுகில் குத்தி சதி செய்வார்கள். அத்தகைய நண்பர்களிடமிருந்து விலகி இருக்குமாறு சாணக்கியர் அறிவுறுத்துகிறார். ஒருவேளை போலி நண்பன் என்று தெரிந்தும் அவர்களை ஒதுக்க முடியாத சூழ்நிலையில் அவர்கள் உங்களை மட்டம் தட்டி தன்னம்பிக்கையை உடைத்தால் அதை கேட்டு உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். நமது வாழ்க்கை நமது கையில்தான் உள்ளது. யார் என்ன சொன்னாலும் இறுதியான முடிவு நம்முடையதாக மட்டுமே இருக்க வேண்டும். சுயமாக முடிவெடுப்பவன்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுவான். நிறையோ குறையோ நமக்கான வாழ்வை நாமே தீர்மானிப்போம். நன்றி.